பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமுனியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேலாயுதா வேல். வெற்றி வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேலாயுதா வேல். பழனிமலை பாலகனே வேல் முருகா வேல். திருச்செந்தூர் பாலகனே வேல் முருகா வேல். பழனிமலை பாலகனே வேல் முருகா வேல். திருச்செந்தூர் பாலகனே வேல் முருகா வேல். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியா வேல் முருகா வேல். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியா வேல் முருகா வேல். வேல் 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 முருகா வேல். வேல் முருகா மாம்பழனி வேலாயுதா வேல். சுவாமிமலை சுவாமிநாதா வேல் முருகா வேல். சுவாமிமலை சுவாமிநாதா வேல் முருகா வேல். திருத்தணி வாழ் அன்பனே வேல் முருகா வேல். திருத்தணி வாழ் முருகனே வேல் முருகா வேல். பழமுதிர் சோலை வேல் முருகா வேல் முருகா வேல். பழமுதிர் சோலை வாழ் வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் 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 முருகா வேல். வேல் முருகா மாம்பழனி வேலாயுதா வேல். வெற்றி வேல் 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 முருகா வேல். வேல் முருகா மாம்பழனி வேலாயுதா வேல். வேல் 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 முருகா வேல். ஆறுபடை வீடுடையோன் வேல் முருகா வேல். வேல் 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 முருகா வேல். வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல். வேல் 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 முருகா வேல். வேல் முருகா மாம்பழனி வேலாயுதா வேல். வெற்றி முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியமூர்த்திக்கு அரோகரா. என்னப்பனே என்னையனே, என்னப்பனே என்னையனே, கந்தப்பனே கந்தகாருண்யனே, கந்தப்பனே கந்தகாருண்யனே. பன்னிருக்கை வேலவனே, பன்னிருக்கை வேலவனே, பன்னிருக்கை வேலவனே, பன்னிருக்கை வேலவனே, பக்தர்களுக்கு அவன் அனுகூலன் முருக பக்தர்களுக்கு அவன் அனுகூலன். வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல். எட்டு குடி வேலவனே, எட்டு குடி வேலவனே, எட்டு குடி வேலவனே, எட்டு குடி வேலவனே, சுட்டப்பழம் தந்தவன் ஔவைக்கு சுட்டப்பழம் தந்தவன். வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். பார்வதியா பாலகனே சிவ பார்வதியா பாலகனே, பக்தர்களுக்கு அவன் அனுகூலன் முருக பக்தர்களுக்கு அவன் அனுகூலனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். கால்களில் பொற்சிலம்பு முருகன் கைகளில் பொற்சதங்கை, கால்களில் பொற்சிலம்பு முருகன் கைகளில் பொற்சதங்கை, ஜல் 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 என வந்தார் முருகன் ஜில் ஜல் ஜல் என வந்தார். என்னப்பனே என்னையனே, என்னப்பனே என்னையனே, கந்தப்பனே கந்தகாருண்யனே. வேல் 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 முருகா வேல் சொல்லுங்க. வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வடிவேல் முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, அறுபடை வீரமர்ந்த முருகனுக்கு அரோகரா, எங்கன் சுப்பிரமணிய மூர்த்திக்கு அரோகரா. முருகாச்சரணம் முருகாச்சரணம் முருகாச்சரணம். இன்னைக்கு சுவாமியோட வேல் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது முருகனோடது. அதை பற்றி சில பாடல்கள் பாடினேன். குறை நிறைகள் இருந்தால் மன்னிக்கணும். ஒரு ஏதோ மனசு வந்து ஒரு ஒரு வித்து இல்லை, அதனால் சுவாமி நாமாவை ஏதாவது பாடுவோம் அப்படிங்கிறதுக்காக பாடியிருக்கேன். குறை நிறைகள் அக்ஷர பிசகுகள் ஏதாவது இருந்ததுன்னா மன்னிக்கணும். எல்லாரும் வேல் வேல்னு சொன்னாலே, வெற்றிவேல் முருகனுக்குன்னு சொன்னாலே நமக்கு எல்லாருக்கும் மிகுந்த புண்ணியம். நீங்கள்லாம் அறிஞ்ச ஒன்று தான், புதுசாக ஒன்றும் சொல்லலை. அதனால் எல்லாம் வல்ல அந்த பெருமானை, தமிழுக்கு முதல் தெய்வம் முருகன், அவரை விரும்பி நம்ம தமிழர்கள் எல்லாம் இந்துக்கள் எல்லாம் ஒருமையாக இருந்து வழிபடுவோம். நம்ம தர்மத்தை கைப்பற்றுவோம், தர்மத்தை பின்பற்றுவோம். சாரி, தர்மத்தை பின்பற்றுவோம். எல்லாரும் தர்மத்தை பின்பற்றுவோம். எல்லாரும் அப்பப்போ முடிஞ்ச போது ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷமாவது சுவாமி நாமாவை சொன்னால் தான் நமக்கு ஒரு பேங்கில் புக்கில் போட்டு வச்சுக்கிறாப்புல நமக்கு ஒரு கிரெடிட் புண்ணியங்கள் சேரும்னு சொல்லியிருக்காப்புல ஒரு இடத்துல இதிகாசத்தில். இப்போ வந்து தர்மம் வந்து இப்போ கலியுக தர்மம் நாமாக்கள் தான் முக்கியம். அதனால சுவாமி நாம முருகா முருகான்னு சொன்னா, வேல் வேல்னு சொன்னா, சிவ சிவான்னு சொன்னா, எல்லாமே நாமாக்கள் தான் நம்ம பகவான் மூலியமாக சென்றடையும். இந்த நாமத்தின் மகிமையை போதேந்திரர் ரொம்ப அருமையாக ராமராமன் சொல்லணும்னு அவர் வந்து காஞ்சி சங்கராச்சாரியார் மடத்தில் அவர் பீடாதிபதியாக இருந்தவர். அவரே வந்து ராமநாம மகிமையை உலகத்துக்கு எடுத்து சொல்லி இன்றைக்கும் போதேந்திரர் ஜீவிதமாக ஒரு துளசி ஸ்வரூபமாக அங்கே இருந்துட்டு இருக்கார் போதேந்திரர். அவெல்லாம் சென்ற விட்டு விட்டு சென்ற வழியை நம்மெல்லாம் பின்பற்றி இன்றைக்கும் நாமாக்களை சொல்லிட்டு கலியுக தர்மத்தை பின்பற்றிண்டு இந்து தர்மத்தை பின்பற்றிண்டு வாழ்ந்தோம்னா நமக்கு எவ்வளோ குறைகள் வந்தாலும் மனக்கவலைகள் இருந்தாலும் அதை எல்லாம் வல்ல பரம்பொருள் தீர்த்து வைப்பார்னு ஒரு திடமான நம்பிக்கை. எல்லாரும் குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சுக்கணும். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.